வணக்கம். நாகை மாவட்டம் வெட்டைக்காரனிருப்பு கிராமம். என் பேர் கஸ்தூரி. நான் வந்து ஒயர் கூடை வந்து கற்றுக்கிட்டது 13 வயசுலேயே கற்றுக்கிட்டேன். ஆனால் நான் இப்போ வந்து 7 ஆண்டு காலமாக வந்து நான் ஒயர் கூடை தொழில் விற்பனை பண்ணிகிட்ருக்கிறேன். அது இல்லாமல் பயிற்சியும் கொடுத்துட்ருக்குறேன். ஒரு 300 பேர்கிட்ட பயிற்சி கொடுத்துருப்பேன். ஆனால் இப்போதைக்கு வந்து நான் அந்த தொழிலை வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேன். கூடை பின்னி எல்லா விதமான டிசைன் கூடைகள், எல்லாம் கிராஸ் கூடை, சிவன் கண்ணு கூடை, நெல்லிக்காய் கூடை, டீப்பு கூடை, டீப்லேயே கிராஸ் போட்டு பின்னுறது, அது மாதிரி பூசணிக்காய் கூடை, அது மாதிரி பல விதமான கூடைகள், நார்மல், இது மாதிரி எல்லா கூடையுமே பண்ணிகிட்ருக்கிறேன். அதை வந்து விற்பனை அப்பப்போ பின்னி விற்றுக்கிட்ருக்கிறேன். வந்து கூடைக்கு எவ்வளோ ஒயர் போட்டு பின்னுறோமோ அவ்வளோ அதுக்கு எவ்வளோ விலை வருதோ அதுக்கு அதே விலைக்கு நாங்கள் இது பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது விலை 75 ரூபாய்க்கு நாங்கள் ஒயர் போட்டோம்னா 75 ரூபா கூலி, 150 ரூபா. அந்த மாதிரி கூடையை நாங்கள் விற்றுட்ருக்குறோம். நிறையா விற்றுட்ருக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு கூடை, 2 நாளைக்கு ஒரு கூடை பின்னி அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். என் மூலமாக பயிற்சி பெற்றவங்க வந்து கூடையை பின்னி கொடுக்குறாங்க, எனக்கே கொடுக்குறாங்க. நானே விற்று நானே காசு அவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். அது மாதிரி தனியாகவும் சில பேர் அது மாதிரி தனியாகவும் கற்றுக்கிட்டு தனியாகவும் வியாபாரம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்போ மார்க்கெட்டிங் வருதோ அவங்க அப்போ வந்து கூடையை பின்னி கொடுத்துட்ருக்குறாங்க. எனக்கு வந்து நான் வந்து கடைக்கு கொடுக்கறது கிடையாது, கடைக்கு மட்டும் கொடுக்கறதில்ல. எல்லா இடமும் அவங்க வந்து எங்கள் தேடி வந்து வாங்கிக்கிறாங்க எங்கள்கிட்டையும். கடைக்கு எப்போயாச்சும் நிறையா இருந்தால் கேட்டாங்கன்னா அதை கொடுப்போம். இல்லைன்னா நான் எங்களை தேடி கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவோம். அவங்க வந்து என்னென்ன என்ன மாடல் வேணும் அப்படிங்கிறாங்களோ அந்த மாடலுக்கு மாதிரி பின்னி நாங்கள் கொடுத்துருவோம். நமக்கு வந்து ஒரு கேரியலும் ஒரு வாட்டர் பாட்டிலும் வைக்கிறதுக்கு அளவு நம்ம வந்து அளவு நாடாவில் இந்த அளவு நாடா வந்து 1.5 மீட்டர், 1.5 மீட்ரு இருந்ததுன்னா அதுக்கு பிறகு நம்ம மறுபடியும் 1லேருந்து வச்சு 30 பாயிண்ட்டு எடுத்துக்கலாம். 30 பாயிண்ட் எடுத்துட்டு இந்த 30 பாயிண்ட் இது மீட்ரு அளவு வந்து ஒரு டேப்பு அளவும் அதை இல்லாமல் இதில் 30 பாயிண்ட் எடுத்துட்டோம்னா 30 சென்டிமீட்டரும் எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒரு கேரியலும் வச்சுக்கலாம். வச்சு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு ஓகே கூட. அதை வந்து நம்ம அதை வந்து அடிப்படையாக நம்ம செஞ்சிட்ருக்குறோம். அது மாதிரி நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ தேவை, அவங்களுக்கு எவ்வளோது இந்த மாதிரி வேணும் அப்படின்னாங்கன்னா நம்ம அதுக்கு தேவையான அளவு நம்ம அளவை எடுத்துக்கிறோம். நம்ம கூடை பின்னி கொடுக்குறோம். அது மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். அந்த அளவுக்கு கூடை கேட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து அதுக்கு வந்து பட்டனும் போடுவோம் அந்த கூடைக்கு. அந்த பட்டன் போட்டு அந்த கூடையை நம்ம கொடுத்தோம்னா 200 கொடுப்போம்.
இங்கே 100 ரூபாய்க்கு ஒயர் போடுற அளவுக்கு வந்துடும் எங்களுக்கு அந்த மாதிரி கூட. அந்த மாதிரி அந்த 1.75 ரோல் வரும். அந்த 1.75 ரோல் வந்தது பிறகு நாங்கள் அந்த பட்டன் வேறு போடுவோமா, 4 பட்டன் போடுறோம், 6 பட்டன் போடுறோன்னா ஒரு பட்டனுக்கு 5 ரூபா அப்படிங்கிற கணக்கில் நாங்கள் அதை போட்டு கொடுப்போம். அதை போட்டு கொடுத்தோம்னா அதை சேர்த்து 200க்கு நாங்கள் கூடை கொடுத்துருவோம். இப்போ பேசிக்காக நம்ம ஒரு ஒயர் கூடை பின்னுறதுக்கு அடிப்படையாக ஃபஸ்ட்டு ஒரு பூ போடணும் அப்படின்னாக்கா 2 ஒயர் எடுத்துக்கிறோம். அதே 1.75 மீட்ரு எடுத்துக்கிறோம். 1.75 மீட்ரு எடுத்துட்டு நம்ம ரெண்டு ஒயரையும் நம்ம வந்து சமமாக மடிச்சுக்கிறோம். சமமாக மடிச்சுட்டு அந்த கூடையை வந்து பூவை போடணும் அப்படின்னாக்கா அந்த சமமாக மடித்ததை ஒரு ஒயர் வந்து சமமாக மடித்து உள்ளார வைக்கணும். ஒரு ஒயரை வந்து மடித்த ஒயரை மேலே சுற்றணும். இப்போ இந்த ஒயரை வந்து மடித்து வச்சுருக்கோம். இந்த ஒயரை இப்போ இதை தூக்கி இதுக்குள்ளே போடுறோம். இதை போட்டு இதை டைட் பண்ணிக்கிறோம். அப்போ இந்த உள்ளாக்க உள்ள ஒயர்லேருந்து அடி ஒயரை எடுத்து மேலே வைக்கிறோம். அப்புறம் திருப்பி இந்த நம்ம அதை சுற்று ஒயர்லேருந்து அடி ஒயர் தூக்கி இதில் போடுறோம். போட்டோம்னா பேசிக்காக இது மாதிரி தான் கூட வரணும். இது வந்து சமமாக வர்றதுக்காக நம்ம வந்து அதை சோர்ந்து இது பண்ணிக்கிறோம். ஒரு நாட்டு, இதுதான் ஒரு நாட்டு. இப்போ நம்ம சுற்று ஒயரில் வேணும்னா இவ்வளோ ஒன்று எவ்வளோ வேணுமோ 20 ஒயர்னால் 20 ஒயரை இந்த நாட்டில் சுற்று ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம இன்னொரு ஒயரை இணைச்சிக்கிறோம். அப்போ இந்த ஒயரை இணைக்கல இது அடுத்த நாட்டு. அடுத்த நாட்டை அதே மாதிரி அடியில் உள்ள ஒயரை தூக்கி மேலே வச்சுட்டு இதில் அடியில் உள்ள ஒயரை தூக்கி உள்ளார வைக்கிறோம். சுற்று ஒயரில் உள்ள ஒயரை அடியிலேருந்து மேலே தூக்கி வைக்கிறோம். மேலேருந்து இந்த ஜாயின் பண்ணி இது பண்ணிக்கிறோம். ரெண்டாவது நாட்டு சுற்று ஒயரு. இந்த சுற்று ஒயர் வந்து நம்ம ஜாயின் ஒயர்லேருந்து ஒரு 5 பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கணும். கம்மியாக வச்சுட்டு நம்ம அதை வந்து ஒவ்வொரு பூவாக போட வேண்டும். இது 20 பூ போடுறோம்னா 20 நாட்டு போடணும். 20 நாட்டையும் நம்ம வந்து ஒவ்வொரு ஒயராக இணைக்கணும். இணைச்சது பிறகு இங்கே வந்து அதை பார்ப்போம். இந்த ஒயரையே எடுத்து இதை இணைச்சி பார்க்கல இது வந்து கம்மியாக கொஞ்சம் சுற்று ஒயர் வந்து ஒரு 5 பாயிண்ட்டு கம்மியாக இருக்கணும். அப்போ நம்ம வந்து அடிப்படையாக ஃபஸ்ட்டு ஒயர் போடல இந்த பக்கம் ஒரு முடிச்சை போட்டு வச்சுக்கணும். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு கெட்டு ஒயர். அடி ஒயரை வந்து முடிச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் ஒரு இப்போ இந்த பக்கம் போடுறீங்கன்னா இந்த பக்கம் ஒரு 5 பூ 5 வரிசை, இந்த பக்கம் ஒரு 5 வரிசை. இப்போ இந்த ஒயர் சேர்த்து 11 வரிசை. 11 வரிசைனா ஏன்னா இடமா இருக்கும், கூட வந்து அடிப்பாகம் இடமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இது வந்து மேலே பார்க்க அடுத்தது நம்ம சுற்று ஒயரை போட்டு நம்ம பின்னிட்டே வந்தோம்னா நமக்கு தேவையான அளவு கிடைக்கும். இது இப்போ சாதா கூடை.
பின்னாடி போட்டிருந்தேன் அந்த கூடை. இப்போ வந்து இதுக்கு வந்து சுத்து ஒயர் போட்டு பின்னிகிட்ருக்கிறேன் நான் கூடையை. இது வந்து 3 ரோல் ஒயரு. இது அளவு வந்து 2.25 மீட்ரு. இது 2.25 மீட்டரில் இந்த கூடையை போட்டுட்ருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு நாட்டும் இதே மாதிரி நம்ம சுற்றி பின்னிட்டு வரணும். பின்னிட்டு வந்ததுக்கு பிறகு நம்மளுக்கு தேவையான அளவு கிடைச்ச உடனே நம்ம அதை முடிச்சுக்கலாம். நம்ம வந்து அடி போட்டோம்னா ஒவ்வொரு கூடையும் ஒவ்வொரு பூவையும் இந்த பின்னின பிறகு இது சுத்து ஒயர் போடல, இது கொஞ்சமாக இங்கே வந்து கொஞ்சமாக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு பூவையும் சுற்றி வரக்குள்ள நம்ம வந்து அதை சுற்றிட்டு வருவோம். அப்போ சுற்றி வரக்குள்ள உங்களுக்கு தேவையான அளவு கிடைக்கும். உங்களுக்கு வந்து மாறுதல் வேணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இடையில வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் கூடையை. அது வந்து நான் அடுத்த ட்ரிப்பு அந்த கூடையை நான் அதுக்கு மாதிரி முழுமையாக பின்னுறதுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து சுத்து ஒயர் போட்டு பின்னிட்டுருக்குறேன் கூடை. அதிலே கூடையை நம்ம பின்னிட்டுருக்குறோம்னா இதுலேயே வந்து கிராஸ் கூடை பின்னுறதுன்னா அது வேறு மாடலு. அதே வந்து ஒயரு வந்து இணைச்சி இணைச்சி பின்னணும். அதே மாதிரி நம்ம வந்து டீப் போட்டு போடணும் அப்படின்னாக்கா டீப் வந்து வலசம் உள்ளார கொஞ்சம் சுற்றி டீப்பு வரணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் டீப்பை வந்து உள்ளார அந்த ஒயரில் சுற்று ஒயரில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம அதை டீப்பை தேவையான இடத்துல நம்ம அதை டீப்பை வச்சு மறுபடியும் பின்னிக்க வேண்டியது, நம்ம நாட்டை போட்டுக்க வேண்டியது. அதுதான் கூடையோட பேசிக்கிலேருந்து நம்ம இது பண்ணுறோம். அடுத்தது நம்ம அடுத்த கூடையில் நம்ம பார்ப்போம், சந்திப்போம். ரொம்ப நன்றி.